பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல நிறைய விஷயங்கள் நடக்கும் போது அதில் குறிப்பா அந்த 20 நிமிடங்கள் ரொம்ப எமோஷனலா இருக்க போது, பர்டிகுலர்லி ஜாக்லினோட ஃபேன்ஸுக்கு. அதை தவிர்த்து இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஜாக்லின் பணப்பொட்டியை எடுக்க முயற்சி பண்ணி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்ற நியூஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கரெக்டாக அவங்க ரன் அந்த ட்ராக்ல இருந்து ஓடி ஆறும்போது டோர் க்ளோஸ் ஆகிட்டு அந்த இடத்துல நிற்க போற தருணங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்க போற தருணமா இருக்க போது, அந்த 20 நிமிடம் அங்க நடக்க போற ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய எமோஷனல் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஜாக்லினோட பிரேக் டவுன் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு தகவல் வருது. ஸோ அந்த 20 நிமிஷம் ஒரு மிகப்பெரிய செக்மெண்ட் இருக்கு, என்ன நடக்குன்னு தெரியல. பட் 20 நிமிஷம் ஒரு மிகப்பெரிய எமோஷனலான செக்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றது தான் தகவல். என்னாலேயே முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கு. நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் அந்த ஸ்பீச் எல்லாம் பேசுறேன், இதெல்லாம் பண்றேன். டைம் எடுத்து டைம் எடுத்து பேச வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஏன்னா ஃபினாலேல பார்க்கணும், ஜாக்லின் இல்லாத ஒரு ஃபினாலேயை பார்க்க முடியாது. அந்த டாப் 2ல ஜாக்லின் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசையாகவும் இருந்தது, பல பேரோட இதுவாகவும் இருந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் ஜாக்லின் நின்று இருந்தா ஒரு நபர்ல ரெண்டு முத்து ஜாக்லின் நின்னாதான் அந்த ஸ்டேஜுக்கே மரியாதைன்னு நான் நினைச்சேங்க. ஆனா அப்படிப்பட்ட ஸ்டேஜில் ஜாக்லின் இல்லாம அந்த ஸ்டேஜை பார்க்கறதுக்கு என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல, அதுல இருந்து வரவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. ஸோ ஜாக்லின் ஃபேன்ஸ், ஜாக்லினை பார்க்க போற கடைசி நொடிகள் அந்த 20 நிமிஷம் ரொம்ப எமோஷனலா இருக்கும். மனதை தைரியமாக்கிக்குங்க. அவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அந்த 20 நிமிஷம் தான் நீங்க அன்னைக்கு நாள் மட்டும் தான் பார்க்க முடியும். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா விட்டுறாதீங்க, மறக்காம போய் பார்த்துருங்க. Okay, once a queen always a குயின்ங்க அப்படின்ற மாதிரி எடுத்துங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அதில் குறிப்பாக 8 லட்சத்துக்கு ஜாக்லின் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட், 8 லட்சத்துக்கு. ஓகே, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பணப்பொட்டியை எடுக்க போறது யாருன்னா பவித்ரா அவர்கள். பவித்ரா ஓடி போய் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு அந்த பணப்பொட்டி எடுத்துட்டு வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இதுல என்ன ட்விஸ்ட்னா, அதுல ஆல்ரெடி எடுத்த 2 பேர் எடுக்கல, முத்துக்குமரன் எடுக்கல, ரயான் எடுக்கல. அதை தவிர்த்து மிச்சம் இருக்கிற அனைத்து நபர்களுமே அந்த பணப்பொட்டியை எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றதான். ஃபர்ஸ்ட் பவித்ரா போய் எடுத்திருக்காங்க. ஓகே, 2 லட்சத்தை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அடுத்து விஜய் விஷால் போயிருக்கார். விஜய் விஷால் போயிட்டு 5 லட்சத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ விஜே விஷால் 5 லட்சத்தை எடுத்துட்டு வந்துட்டார். இப்போ ஆல்ரெடி எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட பிரைஸ் அமௌண்ட்ல இருந்து 9.5 லட்சம் காலி. கிட்டத்தட்ட 40,50,000 ரூபாய் அந்த அளவுக்கு தான் அமௌண்ட் இருக்கு. 3 பேர் போய் பணம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து சௌந்தர்யாக்கு வந்து எத்தனை அமௌண்ட்னு தெரியல, 10 லட்சம் அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா சௌந்தர்யா ஓடி போயிருக்காங்க. ஐயையோ இங்க நம்மள முடிச்சு விட்டுருவாங்களாடா, அப்படியே பேக்கடி பேக்கடி பேக்கடின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து பாதி தூரம் போயிட்டு நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நம்ம பணப்பட்டி போய் எடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏன் ரிஸ்க் எடுப்போமே அப்படின்ற மாதிரி ரிஸ்க் எடுத்து வீட்டுக்குள்ள திரும்ப வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ரிஸ்க் பாதியிலே போயிட்டு வேண்டாம், இதுக்கு சரிப்பட்டு வராது, அப்படியே ரிட்டர்ன் போயிடுவோன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இது ஒரு பக்கம்.
இப்போ இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் ஜாக்லினுக்கு கிரியேட் ஆயிருக்கு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 6 ஃபைனலிஸ்ட்ல முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட், இவர் யாரு ரயான் செகண்டு, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, ஃபோர்த்து விஷால், ஃபிஃப்த்து சௌந்தர்யா, 5 பேருமே எடுத்தாச்சு. ஜாக்லின் எடுக்கணும் எடுக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருந்த ஜாக்லினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர். ஆல்ரெடி அந்த வீட்டில் ஜாக்லினுக்கான சப்போர்ட்டே இல்லை. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல ப்ரெஷர்ல தள்ளப்பட்ட நிலையில தான் ஜாக்லின் போயிட்டு அந்த பணப்பொட்டியை எடுத்திருக்காங்க. முயற்சி பண்ணியிருக்காங்க, எடுக்காம கூட உட்காந்துருக்கலாம். பட் நான் என்னோட ஃபேன்ஸ் என்ன 15 வாரமா காப்பாத்தி வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காங்க, அவங்களுக்காக நான் போய் எடுக்கணுன்ற மாதிரி ஜாக்லின் போய் அந்த பணப்பொட்டியை எடுத்து நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்து ஜாக்லின் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். It was very very unfair for me. என்னை பொறுத்தவரையும் அவங்க ஒரு ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ஸ் ஆக வேண்டிய லிஸ்ட்ல இருந்த நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. மஞ்சரி, தீபக், ஜாக்லின் அப்படின்ற கேட்டகரியில இருக்கு. இது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதை தவிர்த்து வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் 4 பேருமே வந்திருக்காங்கன்றது தான் நமக்கு தகவல் கிடைக்குது. மஞ்சரி, அருண் அவர்கள், ராணுவ அவர்கள் மற்றும் தீபக், இந்த 4 பேர் வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஜாக்லின் மஞ்ச் வேணும் மஞ்ச் வேணும்னு கேட்டிருந்தாங்களே, அந்த இடத்துல ஜாக்லினுக்கு மஞ்சரியோட சப்போர்ட் கிடைச்சிருக்கும், மஞ்சரியோட ஆறுதல் கிடைச்சிருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. போறதுக்கு முன்னாடி அந்த சப்போர்ட்டோ கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே போறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. தீபக்கு யாரு தீபக் மற்றும் முத்துக்குமாரனுக்கு இடையே நடக்கிற எமோஷன்ஸ் நம்மளால பார்க்க முடியும். அங்கே வந்து தீபக் என்னெல்லாம் பேசுறார் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்த விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, 3 எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள நுழையிறாங்க மூவி ப்ரொமோஷனுக்கு. யார் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சீசன் 7ல இருந்து ஜோவிகா அவர்கள், சீசன் 6ல இருந்து ராபர்ட் அவர்கள், சீசன் 3ல இருந்து வனிதா அவர்கள். இந்த 3 பேருமே அவங்களோட மூவி ப்ரொமோஷனுக்காக பிக் பாஸ் வீட்டுக்கு வருகிறார் அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். இதெல்லாம் தான் இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள். ஓகே, ஸோ எல்லாருமே மறக்காம இன்னைக்கு எபிசோட பார்த்துருங்க. இன்னைக்கு வந்து டிஆர்பி பிச்சுக்கு போற ஒரு எபிசோடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.